ஐஸு பட்ஸ் இதில் போடு, இந்த இதில் போடு, இங்கே பாரு, இதில் போடு, பட்ஸு போடு, இந்த இதில் போடு, அதில் சொரு கூட, இங்கே பாரு, இதில் போடு ஐஸ்மா, இதில் போடு. அம்மே ஏய் அங்கே பாரு, ஒரு ஒரு பட்ஸு வேஸ்ட் பண்ணுறமா நீ. காசு இல்லை, இதெல்லாம் காசு இல்லை சொல்லு. ஆ நான் அதுலேருந்து எடு, இரு எடுக்கலாம். அந்த பேர் ஐயோ ஐயோ ஐயோ, ஸ்பீக்கரில் எப்படியா பண்ணுறது? ஏன் ஐஸ்மா பிடிக்கிற நீ சொல்லு. ஐயோ கடவுளே, இங்கே பாரு, அதில் அதில் சொருவாது, இதில் சொருவு. என்ன ஏ இந்த இதில் போடு. இதை பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. ஆ very good. ஆ இது ஒன் டூ ஆ அடுக்குமா. அது இது இதை கீழே இருக்கு தேடு, அது போச்சுன்னா விட்டுரு, இதை கீழே இருக்கு தேடு. என்ன ஐஸ்மா அம்மா மிரட்டிட்டு இருக்கிற? அது பாரு, இதில் வைமா. உனக்கு அதுதானா? இதில் வை, வேஸ்ட் பண்ணாத ஐஸ்மா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கவரில் போடாமல் இந்த மாதிரி இங்கே பாருங்கள், இந்த ஸ்பீக்கர் வச்சு இது பண்ணுங்கிறா. இப்போ நான் இது எடுத்துடுறேன், எவ்வளோ அவ்வளோ அழுவா பாருங்கள். ஆ எடுத்துட்டேன். ஆ போதும், இந்த இதில் அடு, இதில் அடு. ஏ சூப்பரே, வெரி குட். ஏண்டி அடிக்கடி தூக்கி போடுற? இங்கே பாருங்க, இங்கே இருக்கிற ஸ்பீக்கர் தான் கேட்குறா. சரி போடு போடு. அது அவளுக்கு ஒரு ஹாப்பினஸ், இப்படி இதில் சொறி சொறி வச்சா அது ஒரு டைம் போகுமே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறா அவ. பொறுமையாக சொருமா, அதுக்கு மேலே இடம் பத்தலையா? எடு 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 எடு. கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கே? இப்போ நான் கொட்டின பாருங்க, அந்த மாதிரி கொட்டி பார்க்குறா கீழே வருமான்னு. வந்துடுச்சா? காலி ஆயிடுச்சா அந்த ஓட்டை? ஆ சொரு. ஒன் டூ சொல்லுமா, ஒன் டூ த்ரீ. ஒழுங்காக தான் உட்கார, அந்த கால் வச்சுட்டு மடக்கி தான் உட்கார மாட்டே நீ. ம் வா, ஏன் உட்கார மாட்ட? பொறுமையாக எடுக்கு. அவ்வளோதான், அதுக்கு மேலே ஃபுல்லாகிடுச்சு. அழுத்தி வர விட்றியா நீ? வருதா? வந்துடுச்சு. இது இப்போ இல்லை. சரி எல்லாரும் பாய் சொல்லு. ஐஸ் பாய் சொல்லு. இங்கே பாரு, பாய் சொல்லு, பாய். ஆ சரி.